ஐடி கார்டு ஓட்டு லிஸ்ட் அந்த ஆறு கார்டு அந்த ஐம்பது வயசு ஆயிட்டு ஒரே கார்டு திமுக கார்டு இருந்தது. திமுக நாட்டு அழிஞ்சு போகும் திமுக ஆட்சிக்கு வந்தா. திமுக
இல்லை, நீங்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்கவே திமுக பாதிக்கப்பட்ட அதனால.
கட்சிக்காரன் செய்யல அவன் கட்சியும் செய்ய மாட்டான், கட்சியும் செய்ய மாட்டான். திமுக போடணும் போடுங்க, யாருன்னே பார்க்கணும். திமுக வரக்கூடாது, நாட்டை வித்து போடுவாங்க. அவன் மகா கனிமொழி அவன்
சரி.
திமுக பாதிக்கப்பட்டாரு. ஒரு திமுக ஒன்று தான் இருக்கு. ஆனா திமுக வரவே கூடாது, நாட்டை அழிஞ்சு போகும்.
திமுக தொண்டர் ஒருவர் நாம் தமிழர் கட்சியினரின் முன்பே திமுகவினரை கழுவி ஊற்றியுள்ளார். திமுகவினர் மீண்டும் தமிழகத்தை ஆட்சி செய்தால் நாட்டையே விற்று விடுவார்கள். இவர்களுக்கு முன் ஆட்சி செய்த எடப்பாடி பழனிசாமியும் எல்லாத்தையும் அவனே எடுத்துக் கொண்டான். அதே போலவே திமுகவினரும் திரும்பவும் தேர்தலில் வெற்றி பெற்றால் நாட்டையே அழித்து சுடுகாடாக்கி விடுவார்கள் என்றும் கூறியுள்ளார். மேலும் திமுகவினர் மக்களுக்கான நலத்திட்டங்களை முறையாக செய்யாமல் தன்னுடைய சொந்த லாபத்திற்காகவும் வருமானத்தை பெருக்குவதற்காகவும் ஆட்சி அதிகாரத்தினை பயன்படுத்தி வருகின்றனர். திமுகவினர் அளித்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் திமுகவினர் ஆட்சி அமைத்து மூன்றரை ஆண்டுகளை கடந்த போதிலும் இன்றளவும் நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்தி வருகின்றனர். தொடர்ச்சியாகவே திமுக கட்சியில் இருக்கும் தொண்டர்கள் திமுகவினரை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர்.